Episode 30. நான் இன்னைக்கு அவளை பார்த்தேன்டா. என்கிட்ட இருந்து இவ்வளோ வருஷமா ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தா. ஆனால் இனிமேல் அவளால் ஒளிய முடியாது. உண்மையை சொல்லட்டா, 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் அவளை எப்படி பார்த்தேனோ அப்படியே இருக்கா. கொஞ்சம் கூட அவளுக்கு வயசாகலை. மகன் கூட தோளுக்கு மேலே வளர்ந்துட்டான். ஆனால் அவளோட அழகு இன்னுமே குறையலடா. அவ இவ்வளோ நாள் ரொம்ப சந்தோஷமா அவ பையன் கூட வாழ்ந்துட்டா இல்ல, இனிமேல் அவளால் சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன்னா அவ வாழ்க்கையில நான் வந்துட்டேன்ல அப்படின்னு குடிபோதையில சொல்லிக்கிட்டு இருந்தாரு பிரசாந்த். மறுபுறம் கௌரியோட மெசேஜை பார்த்த ஆஜுன் அவளுக்கு கால் பண்ணினான். ஆஜுனோட காலை பார்த்த உடனே கௌரி முகத்துல ஒரு குட்டி ஸ்மைல் வந்தது. அது பார்க்க செம க்யூட்டாக இருந்தது. ஃபோனை அட்டன் பண்ண கௌரி, சொல்லுடி எப்படி இருக்க அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட ஆஜுன் ஷாக் ஆகி, எது டியா? ஹேய் நான் ஆஜுன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, ஆ தெரியும்டி. ஓ நீ அம்மாவை கேட்குறியா? அம்மா பக்கத்தில் தாண்டி இருக்காங்க. சரி நீ சொல்லு எப்படி இருக்க அப்படின்னு கேட்க அவன் சிரிச்சுக்கிட்டே, ஓ அம்மா பக்கத்தில் இருக்காங்களா, சரி சரி, சும்மா தான் இருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, நானா ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்டி, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நாளைக்கு என்னால் வர முடியாது, எனக்கு லீவு வேணும், நான் நாளைக்கு லீவுன்னு நம்ம டிஎல் கிட்ட சொல்லிறியாடி அப்படின்னு கேட்க, இதை கேட்ட அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, சொல்லிடலாமே, டீம் லீடர்கிட்டயே டீம் லீடர் கிட்ட சொல்ல சொல்கிறேன், நல்லா இருக்கும் உன் கதை என்று கூற கௌரி சிரிச்சா. அப்போது இங்கே பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட கார்த்திகேயன் குடுகுடுன்னு வந்து, யார்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பிடுங்கி காதில் வைக்க, சரி கௌரி நான் யுவராஜ் சார் கிட்ட சொல்கிறேன், நம்ம டிஎல் கிட்ட கூட நான் சொல்லிடுறேன், நீ ஃபீல் பண்ணாத, உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு பொண்ணோட சத்தம் கேட்டுச்சு. கார்த்திகேயனை பார்த்து முறைச்சா கௌரி. ஃபோனை மறுபடியும் கௌரி கிட்ட கொடுத்துட்டு கார்த்திகேயன் ஒரு இடத்துல போய் உட்காரவும் அவ ஃபோனை காதில் வச்சா. அப்போது கவலைப்படாத கௌரி, நான் நம்ம டிஎல் கிட்ட சொல்லிடுறேன், நீ நல்லா ரெஸ்ட் எடு சரியா அப்படின்னு ஒரு பொண்ணோட சத்தம் கேட்டுச்சு. இது யாரு பேசுறான்னு புரியாம கௌரி திகைச்சு போய் நின்னா. எதுவுமே சொல்லாம ஆஜுனும் ஃபோனை கட் பண்ணிட்டான். மறுபுறம், தேங்க்ஸ்கா, நீங்க மட்டும் கரெக்ட் டைமுக்கு பேசலைன்னா கௌரியோட கதையை முடிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல ஆதித்தி சிரிச்சுக்கிட்டே, எதுக்குடா thanks எல்லாம், ஆக்சுவலி நீ கான்ஃபரன்ஸ் காலில் வர சொல்லும்போது எனக்கு எதுவுமே புரியல, ஆனால் இப்போ புரிஞ்சிருச்சு.
நிஜமாக சொல்கிறேன்டா, நீ ரொம்ப புத்திசாலி தான், உன் ஆளை நல்லா கரெக்ட் பண்ணு, ஆல் the best அப்படின்னு சொல்ல ஆஜுன் சிரிச்சுக்கிட்டே என்னக்கா நீங்கள் அப்படின்னு சொல்லி சிரித்தான். அதுக்கப்புறமா ஆதித்தி சிரிச்சுக்கிட்டே சரிடா அர்ஜுன், உடம்ப பார்த்துக்கோ, எனக்கு கொஞ்சம் பேப்பர் கரெக்ஷன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது, நான் நாளைக்கு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லவும், சரிக்கா, அம்மா அர்ஜுன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்க, அவன் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே தூங்கிட்டான்டா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே சரிக்கா அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணினான். ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்பும்போது பின்னாடி நிலா உருட்டுக்கட்டையோட முறைச்சிக்கிட்டு நின்றுட்டு இருந்தா. நிலாவை பார்த்து அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, அட நிலா பாப்பா என்னாச்சு? ஆமா எதுக்கு இந்த உருட்டுக்கட்டை, ஏன் என்னை அடிக்க போறியா அப்படின்னு கேட்டான். உன்கிட்ட எனக்கு மேக்ஸ் ஹோம்ஒர்க்கு ஹெல்ப் பண்ணுன்னு கேட்டா இங்கே நீ உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கடலை போட்டுக்கிட்டு இருக்கியா? பத்தாததுக்கு நீ என்னைய கேள்வி கேட்குற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் காலே அடிச்சிட்டா. அவன், அடி பாவி, நான் உன் அண்ணன் தானே, கொஞ்சமாச்சும் மரியாதை இருக்காடி உனக்கு அப்படின்னு கேட்க, உனக்கெல்லாம் யாராவது மரியாதை தருவாங்களா, இப்போ வரப்போறியா இல்லையா அப்படின்னு கேட்டா. இதெல்லாம் உனக்கு யாரு தான் கற்று தரான்னு தெரில நிலா, சரிவா நான் உனக்கு மேக்ஸ் ஹோம்ஒர்க்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நிலா, நீ ஆணியே பிடுங்க வேண்டாம், நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், வா எனக்கு இங்கிலீஷ் ப்ராஜெக்டுக்கு ஹெல்ப் பண்ணு வா அப்படின்னு சொல்ல, ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிரித்த முகத்தோட அவ பக்கத்தில் போய் உட்கார்ந்தான். மறுபுறம் ரவிவர்மா பிரசாந்தை பார்த்து, டேய் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, நீ அவளை பார்த்துட்ட சரி, இப்போ எதுக்குடா அவளை பழி வாங்கணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பிரசாந்த், எல்லாம் அவ்வளவுதான், அவள் மட்டும் என் கூட ஒழுங்காக இருந்திருந்தா எனக்கு நான் அவ கூட குடும்பம் நடத்திருப்பேன். ஆனால் அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொருத்தவங்க கூட படுத்துட்டு வந்தா, பத்தாதுக்கு அந்த குழந்தைய என்ன வளர்க்க சொன்னா நான் எப்படி வளர்ப்பேன், துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு பிரசாந்த் சொன்னார். இதை கேட்ட ரவிவர்மாவுக்கு பயங்கரமாக கோபம் வந்தது. பிரசாந்த், நீ பண்ணுறது தப்புடா, இப்படியெல்லாம் சொல்லாத, அவங்க அப்படியெல்லாம் படுத்துட்டெல்லாம் வரல, அவங்க படுத்தது உன் கூட மட்டும்தான், அது உன் குழந்த, வேணா DNA test எடுத்து பார் அப்படின்னு சொல்லவும் அவரை பார்த்து முறைச்சாரு பிரசாந்த். நீ தான் கல்பனாவுக்கும் துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கல, ஏன் அது உனக்கு துரோகமாக தெரியலையா? லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கல்பனாவையும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்புறம் கல்பனாவுக்கு குழந்த பிறந்துச்சு, அதுக்கப்புறம் லக்ஷ்மிக்கு குழந்த பிறந்துச்சு, இப்போ உனக்கு யுவராஜை வளர்க்கணுங்கிறதுக்காக நீ என்ன பண்ண, லக்ஷ்மியை கழட்டி விட்டல, இங்கே பாரு, நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொன்னாங்க. கல்பனா ரொம்ப பணக்காரங்க, கை நிறைய காசு இருக்குது. அவள் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு அவங்க கிட்ட காசு இருக்குது. அதனால தான் அவளை நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணினேன். ஆனால் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்ன இருக்குது? அவகிட்ட ஒரு நகை கூட இருக்கிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் அவள் ப்ரெக்னன்சியை நான் யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அவளை சித்திரவதை பண்ணி என் வாழ்க்கையை விட்டு அவளை நான் விலக்கிட்டேன். உனக்கு ஞாபகம் இருக்கா? அவள் வயத்தில் புள்ள பிறந்த உடனேயே நான் அவளை கொடுமை பண்ண ஆரம்பித்தேன். ஆனாலும் அவள் ரொம்ப தைரியசாலி, என்னை விட்டு போகவே மாட்டேன்ட்டா. ஆனாலும் எப்படியோ அடித்து விரட்டிட்டல அப்படின்னு ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரி சொன்னார் பிரசாந்த். இதை கேட்ட ரவிவர்மாவுக்கு கோபம் வந்தது. இங்கே பாரு பிரசாந்த், அவளுக்கு நீ குழந்தை கொடுத்துட்டு விட்டுட்டு வந்தது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அந்த ரெண்டு குழந்தைங்களையும் வளர்க்குறதுக்கு அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. கொஞ்சமாச்சும் நீயும் யோசிச்சு பார்க்க வேண்டாமா? ஏதோ நீ பண்ண சித்திரவதையினால முடிஞ்ச அளவுக்கு லக்ஷ்மி தாக்கு பிடிக்கிறதுக்கு தான் பார்த்தாங்க. ஆனால் தாங்க முடியாமல் தான் உன்னை விட்டு போனாங்க. அது அவங்க மேலே தப்பு இல்லையே அப்படின்னு சொல்ல, என்ன ரவிவர்மா என் கூட இருந்துட்டு லக்ஷ்மிக்கு நீ சப்போர்ட் பண்ணுறியா என்ன? ஒருவேளை நீயும் அவ கூட அப்படின்னு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதை கேட்ட ரவிவர்மாவுக்கு செம கோபம் வந்தது. அவர் குடிச்சிட்டு இருந்த ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்து பிரசாந்தோட தலையிலே அடிச்சிட்டாரு. நீ திருந்தவே மாட்ட, உன்னெல்லாம் கூட வச்சிருக்கிறதுக்கு நீ செத்து தொலைகிறதா நல்லது. உன்னை கூட வச்சு நம்பி போதும் போதும் நீ செஞ்சிட்ட. தயவு செஞ்சு இனிமே நீ எனக்கும் கல்பனாவுக்கும் லக்ஷ்மிக்கும் எப்போவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அம்போன்னு விட்டுட்டு அவர் பாட்டு போனாரு ரவிவர்மா. பிரசாந்த் மயங்கி கீழே விழுந்து கிடந்தாரு. மறுபுறம் யுவராஜ் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியில் வந்து உட்கார்ந்தான். அப்போது ரொம்ப ஜாலியாக, தம்பி உனக்கு நான் ஒரு குட் நியூஸ் வச்சுருக்கேன். அது என்ன அப்படின்னா, நம்ம ஆஃபீஸ்க்காக நீ ரொம்ப உழைச்சி ஓடா தேஞ்சு போயிட்ட. நீ இப்படி கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியலை. ஸோ ஒன்று பண்ணு, உன்னோட ஆஃபீஸை எனக்கு கொடுத்துட்டு நீ ரெஸ்ட் எட அப்படின்னு சொல்லவும் யுவராஜ் ரொம்ப வினோதமாக பார்த்தான். என்ன நீ என்ன அப்படி பார்க்குற? புரிஞ்சுக்கோப்பா, நீ எவ்வளோ கஷ்டப்படுற, உழைக்கிற. ஸோ இனிமேல் நீ வெளியில் போ, ரொம்ப என்ஜாய் பண்ணு, லைஃப்பில் என்ஜாய் பண்ணு பிரதர். அப்புறம் அந்த ஆஃபீஸோட புது CEO நான் தான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொன்னான். ஜூஸ் குடிச்சிட்டு இருந்த யுவராஜுக்கு புற ஏறிச்சு.
எது குரங்கு கையில் பூ மாலையா அப்படின்னு நலன் கேட்டான். யாரை பார்த்து குரங்குங்கிற? இங்கே பார் தம்பி, நான் இனிமேல் பிரான்ஸுக்கு போகிற பிளானே கிடையாது. நீ வேணா ஒரு ஓரமாக உட்கார்ந்துரு, உன்னோட CEO வேலையை நான் பார்க்குறேன், எல்லாரும் நீ ஓரமாக இருங்க, அதான் நான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நலன், கௌதம் அண்ணே, இது ஆஃபீஸ் மிளகா பஜ்ஜி இல்லை ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸுங்கிறது பில்டிங் கண்டிப்பாக உங்களை விட ரொம்ப பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓசியில் ஏசி காற்று வேணும்னா வாங்க, நீங்கள் போகலாம். ஆனால் யுவராஜ் அண்ணா செய்கிற வேலையெல்லாம் கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் யுவராஜ் அண்ணா ஆஃபீஸை உங்கள் கையில் கொடுத்துட்டா ஆஃபீஸை 10 10 ரூபாவுக்கு நீங்கள் விற்றுருவீங்க. அப்புறம் அம்மா போச்சே அப்பா போச்சேன்னா எப்படி அழுதாலும் அது திருப்பி வராது அப்படின்னு கிண்டலாக சொன்னான். அட்டிங்கு குட்டி சாத்தான், தம்மான் துண்டு சைஸ் இருந்துட்டு நீ என்னையே கிண்டல் பண்ணுறல, எல்லாம் உனக்கு திமுருடா. சொல்லப்போனால் நான் யுவராஜோட வயசுக்கு பெரியவன் அப்படின்னா முறைப்படி நான் தானே சிஇஓவாக இருக்கணும். ஏதோ நான் ஃப்ரான்ஸ் போயிட்டேன், அதனால அவன் சிஇஓவாக இவ்வளோ நாள் ஆஃபீஸை நடத்திக்கிட்டு இருந்தான். ஸோ இப்போ தான் நான் திரும்பி வந்துட்டேன்ல, அதனால தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லவும் ஆலியா குபீர்னு சிரிச்சிட்டா. இது கௌதமுக்கு செம இன்சல்ட் ஆயிடுச்சு. மறுபுறம் கௌரி யார்கிட்டையும் பேசாமல் ரொம்ப அமைதியாக அவள் ஃபோனில் ஆஃபீஸில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அது எல்லாமே ஒவ்வொரு மெமரிஸ். அதை பார்த்த கௌரி, ஆஃபீஸில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ஆனால் வீட்டுக்கு வந்தால் இந்த சந்தோஷத்தை என்கிட்டேருந்து எல்லாருமே பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கினான். இந்த ருத்ராவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் பேசாமல் யாருக்கும் கண் காணாமல் மறைஞ்சு போயிடணும். இந்த ஜித்தன் படத்தில் வர மாதிரி எனக்கு அந்த வரம் கிடச்சா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு கௌரி யோசிச்சா. அப்போ காவேரி கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வந்து கௌரி கிட்ட கொடுக்க அவ செம கடுப்பா, ஒரு நாள் நான் சாப்பிட்லன்னு சத்துற மாட்டேன், எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு கோவமாக சொன்னான். இதை கேட்ட காவேரி, ஏண்டி வார்த்தையால் என்னை சாகடிக்கிற, எனக்கு மட்டும் என்ன உன்னை ருத்ராவை கல்யாணம் பண்ணி வைக்க ஆசையா? உன் அப்பாவோட பிடிவாதம் முன்னாடி என்னால் ஒன்றும் பண்ண முடியலடி. எனக்கு நீயும் முக்கியம் அவரும் முக்கியம், நான் என்னதான் பண்ணுறது சொல்லு? நீ என்னன்னா என்னை வார்த்தையால் குத்திய கொல்ற, ஏண்டி இப்படி பண்ணுற?
கட்டுனதுக்கும் பெத்ததுக்கும் நடுவில் நான் கடந்து எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமாடி உனக்கு அப்படின்னு ரொம்ப சோகமாக சொன்னாங்க காவேரி. இதை கேட்ட கௌரி எந்த பதிலும் சொல்லாமல் அவ பாட்டுக்கு உட்காந்து ஃபோனில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தா. அதில் ஒரு சில ஃபோட்டோஸ் யுவராஜ் கேபினுக்கு வெளியில் எடுக்கப்பட்டது. இதை பார்த்து சிரித்த கௌரிக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வந்தது. அன்னைக்கு ஒரு அழகான காலை நேரம் கௌரி இன்டர்வியூக்காக யுவராஜோட கேபினுக்கு வெளியில் உட்கார்ந்துருந்தா. அவ ரொம்பவே பயந்து போயிருந்தா. அந்த நேரம்தான் அவ பக்கத்தில் யாரோ வந்து உட்கார்ந்துருந்த மாதிரி இருந்தது. ஆனாலும் கௌரி திரும்பி பார்க்காம அவ கையை பிசைஞ்சுக்கிட்டே இருந்தா. அப்போ உள்ள இருந்து ஒரு பொண்ணு அழுதுகிட்டே வெளியில வரதை பார்த்த கௌரிக்கு என்னமோ ரொம்ப பயம் தோணுச்சு. அப்போதான் அவ எதிர்ச்சையா அவளோட ஆப்போசிட்ல உட்கார்ந்துட்டு இருந்த ஆஜுனை பார்த்தா. அவன் செம க்யூட்டாக உட்காந்துருந்தான். அவனோட க்யூட்டான ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே அவ ரசிச்சுக்கிட்டு இருந்தா. இல்லை இல்லை, அவ இதய கேமராவில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தா. அப்போ எங்கேயோ தூரத்தில் யாரோ இவன், யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன் அன்பானவன் அப்படிங்கிற பாட்டு ஓடிச்சு. இதை கேட்ட கௌரி சிரிச்சுக்கிட்டே அவன்கிட்ட இருந்து கண் எடுக்காம அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா. எப்படியாச்சும் இந்த இன்டர்வியூவில் பாஸ் ஆகிடணும் அப்படின்னு அவனோட பதட்டமும் அவன் நெற்றியில் வடிஞ்சிட்டு இருந்த வேர்வையும் அவனோட க்யூட்டான எக்ஸ்பிரஷனும் அவன் பயத்தில் கையை பிசைஞ்சிட்டு இருக்கிறதையும் பார்த்த கௌரியால் அவன்கிட்ட இருந்து கண்ணை எடுக்கவே முடியல. அவன் செம க்யூட்டாக இருந்தான். கௌரி அவன்கிட்ட போய் அவன் கையை கொடுத்து ஹாய், I'm Gowri அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஆஜுன், நீங்கள் என்கிட்டயா பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு கௌரி, வேற யார்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்? ஆக்சுவலி I'm Gowri, அதாவது என் பேர் கௌரின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்ட அவன் சிரிச்சுக்கிட்டே ஹாய் ஆஜுன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌரி, நீங்கள் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டா அப்படின்னு கேட்க அதுக்கு அவன் ஆமாம், அதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல அவள் சிரிச்சுக்கிட்டே நானும் அதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன், ரொம்ப பதட்டமாக இருக்கீங்களே, என்னாச்சு, இன்டர்வியூ எல்லாம் பார்த்து அவ்வளோ பயமா அப்படின்னு கேட்டா கௌரி. ஐயோ பயம் எல்லாம் இல்லைங்க, ஆனால் இந்த வேலையை நம்பி தான் என் குடும்பமே இருக்குது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌரி, ஓ அப்படியா, சரி கவலைப்படாதீங்க, இந்த இன்டர்வியூ இல்லைன்னா இன்னொரு இன்டர்வியூ, இதுக்கு போய் பயப்படலாமா? அது மட்டும் இல்லை, நீங்கள் திறமைசாலியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இங்கே வேலை கிடைக்கும். இந்த ஆஃபீஸ் இல்லைன்னா வேறு எந்த ஆஃபீஸில் வேணாலும் வேலை கிடைக்கும். மேபி இந்த கம்பெனியில் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு எழுதி வச்சுருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். இதுக்கு போய் பயப்படலாமா? ஸோ தேவையில்லாமல் பயப்படாதீங்க, ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கௌரி. இதை கேட்ட ஆர்ஜுன் கொஞ்சம் நிதானமாகி, நீங்கள் ரொம்ப நல்லா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல கௌரி சிரிச்சா. உறவு மலரும்.